வணக்கம். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பிறப்பு 30/7/1886, இறப்பு 22/7/1968. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர், சமூக சீர்திருத்தவாதி, பெண்களின் உரிமைகள் மற்றும் செயல்பாடுகள் மற்றும் எழுத்தில் சிறந்தவர். 1926 சென்னை சட்டசபைக்கு நியமிக்கப்பட்டவர். பெண்கள் ஆர்வலர், கண் மருத்துவமனையில் பெண் ஹவுஸ் சர்ஜன், ஆண்கள் படித்த கல்லூரியில் இடம்பெற்ற முதல் பெண்மணி ஆவார். பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர், மாநில சமூகத்தின் முதல் தலைவர், நல ஆலோசனை வாரியம், சட்ட மேலவை முதல் பெண் துணைத் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் துணைத் தலைவர். 1907இல் மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரி சேர்ந்தார். அங்கு பல சாதனைகள் புரிந்து தங்கப்பதக்கம் பரிசுகளை பெற்று இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் பட்டம் 1912இல் பெற்றார். அன்னி பெசன்ட் அம்மையார் காந்தியடிகள் செல்வாக்கின் கீழ் இருந்தார். 1931இல் ஔவை இல்லத்தை ஏற்படுத்தினார். 1947 டெல்லி செங்கோட்டையில் ஏற்பட்ட முதல் தேசிய கொடியில் அம்மையாரின் பெயர் இடம்பெற்றது. அம்மையாரின் கணவரின் பெயர் சுந்தர் ரெட்டி. பிள்ளைகளின் பெயர்கள் எஸ். கிருஷ்ணமூர்த்தி, எஸ். ராம்மோகன். ஜெமினி கணேசன் அவர்கள் அம்மையாரின் மருமகன் ஆவார். எனவே பெண்கள் முன்னுரிமை அதிகமாக பாடுபட்ட தாய் அவர்கள். பிடிந்தால் லைக் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.